நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். மிக முக்கியமான திசை வழிகள் மிக அண்மையிலே காட்டப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் போராட்டம் ஏறத்தாழ 16 வருடங்கள் நிறைவடைந்திருக்கிறது. போராட்டம் நிறைவடைந்து 16 வருடங்கள் நிறைவடைந்த காலப்பகுதியிலே பல்வேறுபட்ட திசை வழிகள் எங்களுக்கு வெட்ட வழியாக இருக்கிறது. அதாவது வரலாற்று ஆய்வாளர் மூணா திருநாவுக்கரசு அடிக்கடி சொல்லுவார், வரலாறு ஒரு கண்டிப்பான கிழவி என்று. வரலாறு எப்பொழுதுமே பிழை செய்தவர்களை தண்டிப்பதிலே மிக நேர்த்தியாக செயற்பட்டிருக்கிறது. ஒருபோதும் நாங்கள் யாருக்கும் ஒழிக்கலாம் மறைக்கலாம், வரலாற்றிலிருந்து தப்பித்து விட முடியாது என்பதை மிக ஆழமாக வரலாற்று ஆய்வாளர் திருநாவுக்கரசு அவர்கள் குறிப்பிடுவார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது யுத்தம் நிறைவடைந்து 16 வருடங்கள் ஆகியிருக்கின்ற காலச்சூழல் நண்பர்களே, இலங்கையில் ஏறத்தாழ 5 ஜனாதிபதிகள் இலங்கையிலே வந்து போயிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ஷ, அதே போல மைத்திரிபால சிறிசேன, அதே போல கோட்டாபய ராஜபக்ஷ, அதே போல அனுகுமார், அதாவது ரணில் விக்ரமசிங்கே, அதுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க, 5வது ஜனாதிபதி ஆட்சியில் இருக்கிறார். இந்த காலப்பகுதியிலே எங்களுக்கு வரலாறு மிக கண்டிப்பான பல்வேறுபட்ட செய்திகளை சொல்லியிருக்கிறது. அதாவது தமிழர்கள் போராட்டம் முள்ளிவாய்க்காலிலே நந்திக்கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட பிறகு இன்று இந்த தமிழர்களின் புனித மாதமாக பேசப்படுகின்ற இந்த மாதத்திலே நவம்பர் 21ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ஷ குழுமம் தலைமையிலே ஒரு பாரிய ஒரு போராட்டம் கொழும்பிலே நடத்தப்பட இருக்கிறது. அதற்காக ஒவ்வொரு அரசியல்வாதிகளின் வீடுகளை நாமல் ராஜபக்ஷ தட்டி கொண்டிருக்கிறார், கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார். இப்போ நேற்றைய நாளிலே பல்வேறுபட்ட செய்திகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஒன்று, மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன், அதாவது தமிழரசு கட்சி பொதுச்செயலாளர் சொல்லப்படுகின்ற சுமந்திரன் அவர்களை நாமல் ராஜபக்ச சந்தித்திருக்கிறார். சந்தித்து நீங்கள் நிச்சயமாக எங்களோடு பங்கேற்க வேண்டும், இந்த நவம்பர் 21ஆம் தேதி மாநாட்டிலே பங்கு பெற்ற வேண்டும் இந்த பேரணியிலே என்று சொல்லி அழைப்பை விடுத்திருக்கிறார். இந்த செய்தி பாருங்கள் நண்பர்களே, நேர்த்தியான செய்தி. என்னன்னு சொன்னா, யார் தமிழர்களுக்கு பொது எதிரி என்று சொன்னார்களோ, யார் யார் பொது எதிரியெல்லாம் பேசப்பட்டார்களோ அவர்கள் ஜனநாயகத்தின் பேரிலே ஒவ்வொரு அரசியல் தமிழ் அரசியல்வாதி சந்தித்து வருகிறார்கள். கடந்த காலங்களில் தெரியும், அர்ச்சுனாவை அவர்கள் சந்தித்தோடு அர்ச்சுனா தொடர்பிலே பல்வேறுபட்ட பேச்சுக்கள் வந்திருந்தன. பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட குரல்கள் வந்த நிலையிலே இப்பொழுது சுமந்திரனை சந்தித்திருக்கிறார்கள். பாருங்கள், மிக நேர்த்தியாக இந்த வேலைகளை செய்கிறார்கள். ஒன்று பாருங்க, சத்தம் போடாம அவர்கள் போய் சந்திப்பதை விடுத்து ஊடகங்களுக்கு அறிவித்து விட்டு சுமந்திரன் வீட்டு வாசலில் சந்தித்து போட்டு பிறகு ஒரு விடயங்களை சொல்கிறார்கள். அப்போ சுமந்திரனும் இதிலே கலந்து கொள்வாரா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கலாம். சுமந்திரன் கலந்து கொள்வாராக இருந்தால் அவருடைய அரசியல் இறுதியாக இருக்கும். இது ஒரு விடயம். இதோடு நேற்றைய நாளிலே இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவர்களை சுமந்திரனும் அதே போல சாணக்கியனும் சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து பல்வேறுபட்ட சமகால அரசியல் தொடர்பிலே பேசப்பட்டிருக்கிறது. அரசியலை புதுப்பித்துக் கொள்ளல், உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள தலைப்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இது அதிலே ஏராளமான விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சுமந்திரனையும் சாணக்கியனும் சந்திப்பதன் வாயிலாக சுமந்திரனை அல்லாவிட்டால் சாணக்கியனை பெரிய ஒரு பதவியிலே இந்தியா எதிர்பார்க்கலாம் என்று சொல்லி பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நவம்பர் 13ஆம் திகதி ஒரு முக்கியமான விடயம் இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன விடயம்? இலங்கையிலே பல்வேறுபட்ட தமிழ் மக்களுக்கு உள்ள கேள்வி, மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படுமா? இலங்கையிலே வழமையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அரசாங்கம் இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்குமா, ஆதரவை தெரிவிக்குமா என்ற சொல்லி கேள்விகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதுக்கான செய்தியாக மிக நேர்த்தியான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நவம்பர் 13ஆம் தேதி 36வது கார்த்திகை வீரர் தினத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணி அனுஷ்டித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நண்பர்களை பாருங்கள், வரலாறு எப்பொழுதுமே ஒவ்வொருவருக்கும் விடுதலையை பெற்றுக் கொடுக்கும். பலருக்கும் கேள்வி இருக்கலாம், தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்குமா, தமிழர்கள் தேசத்தை ஆழ்வார்களா என்றெல்லாம் கேள்விகள் இருக்கும். ஆனால் அதற்கான விடையை நவம்பர் 13ஆம் தேதி இந்த பிரபஞ்சம் வழங்கியிருக்கிறது. என்ன விடை என்று சொன்னால், ஒவ்வொரு வருடங்களும் கடந்த காலங்களுக்கு தெரியும், மக்கள் விடுதலை முன்னணி என்று சொல்லப்படுகின்ற கட்சி JVP, இப்பொழுது NPP என்று சொல்லி அதன் உபபிரிவாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தொடங்கப்பட்டாலும் அதன் தாய் கட்சி JVP, மக்கள் விடுதலை முன்னணி. பலரும் சொல்வார்கள் தமிழர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றங்களை இழைத்த கட்சியாகவும் பேசப்படுகிறது. அப்ப அந்த JVP என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய 36வது கார்த்திகை வீரர் தினம். இதே நாங்கள் நவம்பர் மாதத்தை எப்படி ஒரு புனித மாதமாக கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோமோ, அதே போல இவர்களும் அந்த நவம்பர் மாதத்தை புனித மாதமாக பார்க்கிறார்கள். நவம்பர் 13ஆம் தேதி 36வது கார்த்திகை வீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுஷ்டிக்கப்பட்ட விடயத்திலே பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கிறது. அதாவது மக்கள் விடுதலை முன்னணிய தலைவராக பேசப்படுகின்ற ரோகண விஜயவீர அவர்கள் உயிரிழந்தும் அவரும் நினைவு கூறப்பட்டிருக்கிறார். அதாவது கார்த்திகை வீரர் தினம் என்று உங்களுக்கு தெரியும், மக்கள் விடுதலை முன்னணி இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக சண்டை பிடித்தது. சந்திரிகா குமாரதுங்க எல்லாம் இருக்கிறார். இப்பொழுது அவர் ஜனாதிபதி மாளிகையை வெளியேறுகின்ற செல்கின்ற படங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்ப அப்படி சந்திரிகா உள்ளிட்டவர்கள் ஆட்சி செய்த பொழுது அதற்கு எதிராக மிக நேர்த்தியாக போராடியது. இலங்கை அரசாங்கத்தின் அடக்குமுறைக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணி போராடியது. ரோகண விஜயவீர மிக முக்கியமான தலைவராக பேசப்படுகிறார். சேகுவேரா, அதாவது உலகத்திலே நாங்கள் பார்க்கலாம், சேகுவேரா போன்ற இடதுசாரிய புரட்சியாளருக்கு நிகராக இலங்கையிலே, நிகர் என்று சொல்வதை விட அவரை போல இலங்கையிலே மக்கள் விடுதலை முன்னணிய ரோகண விஜயவீர அந்த ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் எதிரான சோசலிச போராட்டத்தை, வர்க்க புரட்சியை மேற்கொண்டார். அந்த புரட்சியின் போது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர்கள் அடித்து நொறுக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். ஏராளமானவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். படலந்த வதை முகாமில் கூட ஏராளமானவர்கள் கொலை செய்யப்பட்டதாக இப்பொழுது அண்மையிலே செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்க இலங்கை அரசாங்கத்திற்கு பயந்து ஒளிந்து ஓடினார். அவருடைய சகோதரர் கூட இல்லாமல் செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அப்ப அனுரகுமார திசாநாயக்க எந்த காவல்துறைக்கும் இராணுவத்துக்கும் பயந்து ஒளிந்து ஓடினாரோ ஓடி ஏறத்தாழ ஒரு 36 வருடங்களுக்கு அதிகமான காலப்பகுதியில் அவர் இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கிறார். அதான் வரலாறு நண்பர்களே. நான் சொன்னேன் உங்களுக்கு, வரலாறு வந்து கண்டிப்பான கிழவி என்று சொன்னேன். எந்த காவல்துறைக்கும் இராணுவத்துக்கும் பயந்து ஒளிந்து காடுகளில் மறைந்தாரோ அனுரகுமார திசாநாயக்க, அதே அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளின் தளபதியாக ஒரு நாட்டின் தலைவராக வந்திருக்கிறார். வரலாறு எங்களுக்கு சொன்ன செய்தி. அப்ப எப்பொழுதுமே நண்பர்களே, நல்லதை செய்பவர்களுக்கு நல்லது கிடைக்கும், அல்லதை செய்பவர்களுக்கு அல்லது கிடைக்கும். இது வரலாறு எங்களை சொல்லி தந்த பாடம். நாங்கள் எப்பொழுதும் பொய் சொல்லலாம், திருடலாம், மற்றவருடைய பணத்தை ஏற்றி அடித்துக் கொள்ளலாம், எல்லாம் செய்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அதாவது எங்க வலிமையால் இல்லாதவர்களை எல்லாம் அடித்து நொறுக்கலாம். ஆனால் வரலாறு நிச்சயமாக அனைவருக்கும் விடுதலையை பெற்றுக் கொடுக்கும். அப்ப எந்த காவல்துறையினர் அவரை அடித்து ஒழித்து அவரை இல்லாமல் செய்வதற்காக முயற்சித்தார்களோ, எந்த இராணுவத்தினர் அனுரகுமார திசாநாயக்க இல்லாமல் செய்வதற்காக முயற்சித்தார்களோ, அதே அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது முப்படைகளின் தளபதியாக வந்திருக்கிறார், தலைவராக வந்திருக்கிறார், நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். பாருங்க எப்படி வரலாறு கொடுத்த பாடம். அப்ப இந்த சொன்னால் எந்த அடிப்படையில் எந்த ஒரு விடுதலை இயக்கம் மக்கள் அரசாங்கத்தால் இல்லாமல் செய்வதற்காக எத்தனிக்கப்பட்டதோ அதே அரசாங்கம் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது ஆட்சியில் இருந்த சந்திரிகா குமாரதுங்க போன்றவர்கள் இப்பொழுது ஜனாதிபதி மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற படங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகின்றன. நண்பர்களை பாருங்க எப்படி காலம் வலியது என்று சொல்லி பாருங்க. காலம் வந்து கண்டிப்பாக எல்லாவற்றுக்கும் சரியானதை கொடுக்கும். சரியான மருந்து காலம்தான். காலத்துக்கு தெரியும். இயற்கையும் வரலாறும் ஒருபோதும் பிழை செய்ததில்லை. மனிதர்கள் பிழை செய்யலாம், ஆனால் இயற்கையும் வரலாறும் எப்பொழுதும் பிழை செய்ததில்லை என்ப விடயத்தை மிக ஆழமாக சொல்லி இருக்கிறது. இப்பொழுது எப்படி அந்த அடக்குமுறையாளர்கள் இந்த மக்கள் விடுதலை போன்ற முன்னணி போன்ற கட்சிகளை ஒடுக்குவதற்கு உள்ளாகிறார்களோ அதே கட்சிகள் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்றன. ஆனால் இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான போரிலே அந்த போருக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக மக்கள் விடுதலை முன்னணி அப்பொழுது களமாற்றி இருந்தது. இராணுவத்திற்காக இளைஞர்கள் சென்று சேராத போது கிராமங்களிலே இறங்கி பிரச்சாரத்தை செய்ததும் இந்த மக்கள் விடுதலை முன்னணி தான். இதுவும் ஒரு கொடிய வரலாறாகத்தான் இருக்கிறது. ஆனால் எது எவ்வாறு இருந்தாலும் இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதாவது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய மாநாட்டிலே இந்தியாவுடைய தொல் திருமாவளவன் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். தொல் திருமாவளவன் தொடர்பிலே பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. தொல் திருமாவளவன் கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச போன்றவர்களை சந்தித்த விடயம் இருக்கிறது. ஆனால் அதே போல முள்ளிவாய்க்கால் மண்ணிலே அவர் செருப்பு அணிந்த காலோடு முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வேண்டுதலை செய்த விடயம் கண்டிக்கத்தக்க விடயம், நினைவேந்தலை செய்தது கண்டிக்கத்தக்க விடயம். ஆனால் அவர் சொன்ன விடயம் ஒன்று இருக்கிறது, தகவல் ஒன்று இருக்கிறது. தமிழர்கள் ஒரே நேர்கோட்டு பாதையிலே இருக்க வேண்டும், ஒரு தலைவராக ஒரு தலைவரின் தலைமைத்துவத்திலே பயணிக்க வேண்டும். அதே நேரம் சொல்லியிருக்கிறார், இந்தியா தான் எங்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு இந்தியா தான் விடுதலை பெற்று தர வேண்டும், ஆனால் அதே நேரம் இந்தியாவை நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார், தமிழ்நாடு கொந்தளிப்பதால் எந்த பிரயோசனமும் இல்லை. மிக ஆழமான வார்த்தைகள் நண்பர்களே, மிக ஆழமான வார்த்தைகள். தமிழ்நாடு கொந்தளிப்பதால் எங்களுக்கு எந்த ஒரு விடயமும் வந்து விடப்போவதில்லை.
தமிழ்நாடு கொந்தளிக்கின்ற தருணத்தில் தான் ஸ்டார்லைட் விவகாரம் தமிழகத்திலே போலீசார் பொதுமக்களை பொதுவெளியிலே அடித்து நொறுக்கி கொலைகளை கூட செய்திருந்தார்கள். ஆனால் அப்படியான விவகாரங்கள் இருக்கின்ற போது இந்தியா தமிழ்நாடு கொந்தளிப்பது பெரிய மாற்றத்தை தராவிட்டால் நண்பர்களே, ஆனால் அவர்கள் கொந்தளிக்கிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் இந்தியா தான் எங்களுக்கு விடுதலை பெற்று தர முடியாது, ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனால் தமிழர்கள் ஒரே நேர்கோட்டுக்குள்ளே பயணிக்க வேண்டும். யார் யாருடைய நேர்கோட்டிலே பயணிப்பது, அந்த விடயம் கேள்விகள் வந்திருக்கிறது. இப்படியான அரசியல் விடயங்கள் மிக அண்மை காலத்திலே மிக பெரும் பேசுபொருளாக இருக்கிறது. நாங்கள் அரசியல் விடயங்களை மாத்திரம் சொல்கிறோம், நீங்கள் கருத்துக்களை உங்களுடைய மனப்பதிவுகளை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். என்றால் இந்த விடயங்கள் எல்லாம் மிக ஆழமான விடயங்கள். இதிலே எங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருப்பதை விட இப்படி விடயங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்ற விடயத்தை மாத்திரம் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அண்மை காலமாக அரசியலிலே கடந்த வாரத்தில் இடம்பெற்ற விடயங்களை மாத்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு விடயம் இருக்கிறது நண்பர்களே, இது ஒரு புறம் இருக்க நாங்கள் இன்னொரு என்ன பல்வேறுபட்ட விடயங்களை யோசிக்கின்ற பொழுது பாருங்கள், இப்படி கார்த்திகை வீரர் தினம் கொண்டாடப்பட்ட விடயம் பல்வேறுபட்ட செய்திகளை சொன்னாலும் மறுபுறம் பார்க்கின்ற பொழுது வரவு செலவு திட்டத்திலே சாணக்கியன் போன்றவர்கள், அதாவது தமிழ் அரசு கட்சியை சார்ந்தவர்கள் 8 பேரும் நடுநிலை வகித்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த காலங்களில் நடுநிலை தொடர்பிலே சுமந்திரன் பல்வேறுபட்ட எதிர்நிலையான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதாவது நடுநிலை வைக்கக்கூடாது, நடுநிலை என்பது முதுகெலும்பில்லை என்று சொல்லி. ஆனால் இவர்கள் இப்பொழுது சொல்கிறார்கள், அரசாங்கம் எங்களுக்கு நல்லதை செய்யும் நம்புகிறோம், அந்த அடிப்படையிலே நாங்கள் நடுநிலை வகுத்திருக்கிறோம் என்ற விடயத்தையும் சொல்கிறோம். என்றால் வரவு செலவு திட்டம் தொடர்பிலே எல்லா இடங்களிலுமே நேர்மறையான சிந்தனை இருக்கின்ற பொழுது எதிர்த்து வாக்களித்தால் இவர்கள் மஹிந்த ராஜபக்ச தரப்போடு ஒப்பிட்டு பேசப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே சில வேளைகளில் அந்த முடிவை எடுத்திருக்கக்கூடும். அது ஒரு புறம் இருக்க, அரசியல் ஆய்வாளர் யதீந்திரா அவர்கள் சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கிறார், புத்தியுள்ள மக்கள் மீண்டும் ஒரு தவறை இழைக்கக்கூடாது என்று சொல்லி. அது என்ன புத்தியுள்ள மக்கள் என்ன தவறை இழைக்கக்கூடாது என்று சொல்லி பார்த்தால், கடந்த காலங்களிலே இதே மக்கள் வடக்கு மாகாணத்திலே ஒரு நீதியரசரை வடக்கு முதல்வராக தெரிவு செய்திருந்தார்கள். யார் அந்த நீதியரசர் உங்களுக்கு தெரியும், CV Vigneswaran. கடந்த காலங்களிலே பெருமெடுப்போடு வந்தவர், பிறகு பார் பெர்மிட் விவகாரத்தோடு அடங்கி போய்விட்டார். அந்த விக்னேஸ்வரனை மக்கள் தெரிவு செய்தது பிழை என்றும் மீண்டும் மக்கள் புத்திசாலித்தனமான முடிவு எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப யாரை புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிறது? இளஞ்செழியன் தொடர்பிலே எதிர்மறையான கருத்து அவர் சொல்லியிருக்கிறார். அந்த விடயங்களிலே சரி பிழைகள் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம், பிழையாகவும் இருக்கலாம், அவருடைய நிலைப்பாடு. ஆனால் மக்கள் அடுத்ததாக யாரை தெரிவு செய்ய முடியும் என்ற கேள்வி இருக்கிறது. நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை பேசினாலும் அரசியல் யதார்த்தம் ஒன்று இருக்கிறது நண்பர்களே. அதாவது இலங்கை தமிழரசு கட்சிக்கென்று வாக்கு வங்கி இருக்கிறது. வாக்கு வங்கி யார் என்ன சொன்னாலும் வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி சுமந்திரனை நிறுத்தினார்.
என்றால் சுமந்திரனுக்கு எதிராக வாக்களிக்கிறோம் என்று சொல்லி மக்கள் வேறு ஒருவரை தெரிவு செய்து விடக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். நான் கடந்த காலங்களிலே சொல்லியிருந்தேன். அதாவது அர்ச்சுனாவை கடந்த கால அதாவது நாமல் ராஜபக்ச சீண்டிய விடயம் சொல்லியிருந்தேன். அவர்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய நாளிலே சுமந்திரனை சந்தித்த சென்ற புகைப்படத்தை பார்க்கலாம். சுமந்திரனை சந்திக்க சென்ற அவரோடு ஒருபுறம் இன்னொருவர் சாகர காரியவசம் இருக்கிறார். அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனின் பொதுச் செயலாளர். மற்றவர் யாருன்னு பார்த்தால் நான் சொன்னேன் உங்களுக்கு, கீதநாத் காசிலிங்கம். கீதநாத் காசிலிங்கம் மொட்டுவின் தரப்பில் சில இதில் வடக்கு மாகாணத்திலே முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கக்கூடும். அப்போ குட்டை குழம்புகின்ற பொழுது எதிரி மீன் பிடித்து விடுவான் என்ற வரலாறு இருக்கிறது. அப்போ சில வேளைகளிலே கீதாநாத்தை ஒரு மெம்பர்ஷிப் எடுக்க வச்சு, அதாவது ஒரு உறுப்பினராக்கி சில வேளைகளிலே அதாவது குளம் குழம்புகின்ற போது சில வேளைகளிலே அவர்கள் அறுவடை செய்வதற்கான சில திட்டங்களை வகுக்கக்கூடும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இளஞ்செழியன் வராவிட்டால் வேறு யார் வருவது என்ற கேள்வி இருக்கிறது. நான் கேள்வியைத்தான் சொல்கிறேன். அப்போ வேறு யார் முதலமைச்சர் வேட்பாளர்? ஒன்று சுமந்திரன் வர வேண்டும், இல்லாவிட்டால் இங்கே அர்ச்சுனா வர வேண்டும். அவர் சுயேட்சையாக வருவார். அர்ச்சுனாவை தமிழரசு கட்சி ஒருபோதும் நிறுத்தாது, அது யதார்த்தமான விடயம். மறுபுறம் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வர வேண்டும். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள யார் முதலமைச்சர் வேட்பாளர் கேள்வி இருக்கக்குள்ள யதீந்திரா எப்படியான பதிவை முன்வைத்திருக்கிறார். அந்த பதிவு தொடர்பிலே அது மக்கள் கருத்துக்களை சொல்லிக்கொள்ள முடியும். அதுக்கு பல்வேறுபட்ட நபர்களும் பல்வேறுபட்ட பின்னூட்டங்களை இந்த பதிவிலே இட்டுக்கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற அரசியல் விவகாரமாக இருக்கிறது. கடந்த வாரத்திலே இந்தந்த அரசியல் விவகாரங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த விவகாரங்களை கோர்த்து பார்க்கின்ற பொழுது ஒரே ஒரு இந்த அனைத்து விடயங்களையும் அனைத்து கயிறுகளாக இருக்கின்ற கயிறு ஒரே சுருக்காக இழுக்கின்ற பொழுது மிக நேர்த்தியாக தெரிகிறது, திட்ட தெளிவாக தெரிகிறது. நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய அரசியல் பலத்திற்காக இந்த பேரணியை நடாத்துகிறார் என்ற விடயம் தெரிகிறது. அப்ப ஏனென்று சொன்ன நண்பர்களே, இந்த இன்னொரு விடயம் இருக்கு இந்த விஷயத்துல. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்ன இந்த பேரணியில நவம்பர் 21ஆம் தேதி பேரணியில, இந்த மாதம் 21ஆம் தேதி பேரணியில வந்து மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள மாட்டார். அப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த பேரணியை ஒருங்கிணைக்கிற முக்கியமான துருப்பாக இருக்கு. கடந்த காலத்தில் உதய கம்பன்பில தான் இதை முதன் முதல் ஆரம்பிச்சு வச்சவர். அப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முக்கியமான துருப்பா இருக்கு. ஆரம்ப துருப்புன்னா நாமல் ராஜபக்ச, அதாவது அவருடைய பார்த்தீங்கன்னா தேசிய அமைப்பாளர். கடந்த காலங்களில் அந்த தேசிய அமைப்பாளர் யார் இருந்தால் பசில் ராஜபக்ச இருந்தார். பாசில் கொடுத்துருக்குறாங்க. அப்ப மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ள மாட்டார். அதாவது எப்படி இருக்குன்னு சொன்ன நண்பர்களே, ஒரு கல்யாண வீடு நடக்குது. கல்யாண வீட்டுக்கு மாப்பிள்ளையும் வரல பொம்பளையும் வரல. ஆனால் கல்யாண வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க என்ன மாதிரி தான் இருக்கு. கல்யாண வீட்டில் கல்யாணம் வீடுன்னா கல்யாணம் நடக்கணும், தாலி கட்டி திருமணம் எல்லாரும் ரெஜிஸ்டர் வச்சு திருமணம் நடக்கணும். ஆனால் இந்த பேரணி எப்படின்னா அதாவது இந்த திருமணம் செய்கிற மாப்பிள்ளையும் வரல, திருமணம் முடிக்க போகிற பொம்பளையும் வரல, ஆனால் கல்யாணம் நடக்குது. இந்த பேரணி ஒருங்கிணைக்கிற முக்கியமான பங்கு ஒன்று மஹிந்த ராஜபக்ச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, மற்றது ஐக்கிய தேசிய கட்சி. ரணிலும் வர மாட்டார், ரணிலும் வர மாட்டார், மஹிந்தவும் வர மாட்டாங்க. அப்போ யாருக்காக இந்த பேரணி என்றால் நாமலுக்கான இந்த பேரணி. ஏன் நாமலுக்காக பேரணி என்றால், நாமல் தேசிய அமைப்பாளராக எப்படி ஒரு பேரணியை ஒருங்கமைப்பது என்ற ஒரு அனுபவத்திற்காக தான் இந்த பேரணி, வேறு ரெண்டுக்கும் இல்லை. நாமல் ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பலத்தை காட்டுறதுக்காகன்ற பேரில் நாமல் ராஜபக்ச என்ற பலத்தை நிரூபிக்கிறதுக்கு நாமல் ராஜபக்சவால ஏலும் நாமல் ராஜபக்சவுக்கு எப்படி அரசியல் கட்சி, அதாவது பசில் ராஜபக்ச வெளிநாட்டில் இருந்து கொண்டு இந்த ஆலோசனையை வழங்கி கொண்டிருக்கார் மிக நேர்த்தியாக. மஹிந்த ராஜபக்சவும் விசேடமாக பசில் ராஜபக்ச என்ற ஆலோசனை தான் நடக்குது. எப்படி கட்சி தலைவர்களை போய் சந்திக்கிறது அவங்களோட ஆஃபீஸுகளில், எப்படி அவங்களோட கதைக்கிறது, எப்படி இந்த பேரணியை ஒருங்கிணைக்கிறது, எப்படி ஆக்களை கொண்டு வாரது, எப்படி பஸ்ஸை ஒழுங்கமைக்கிறது, எப்படி ஆக்களை ஒழுங்கமைக்கிறது என்ற விஷயத்தை மிக நேர்த்தியாக பசில் ராஜபக்ச என்ற ஒழுங்கமைப்பில் நாமல் ராஜபக்ச என்ற பலத்தை நிரூபிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர், அதாவது கடந்த காலத்தில் 2022 அடிவண்டி போட்டு போன வீட்டை போன மொட்டு அரசாங்கம் இப்போ பழையபடி வாரதுக்கு தான் இந்த மிக மெதுவாக நாமல் ராஜபக்சவை ட்ரெயின் பண்ணுறாங்க. பயிற்சி, நாமல் ராஜபக்சவுக்காக பயிற்சி வழங்குவதற்காக இந்த பேரணி. அப்போ மஹிந்த ராஜபக்ச வரமாட்டார், என்ன காரணம்? மஹிந்த ராஜபக்ச வரமாட்டார். அப்போ யார் தலைமையில் பேரணி நடக்கும்? நாமல் தலைமை நடக்கும். அப்போ யார் தலைவர்? நாமல் தான் தலைவர். நான் சொன்னேன் கடந்த காலங்கள் ஜனாதிபதி வேட்பாளர் களமிறங்குள்ள சொன்னேன் உங்களுக்கு, ஜனாதிபதியாக வந்து இவர் வரமாட்டார், ஆனால் இவருக்கு ஒரு பயிற்சி வழங்கப்படுது. அப்போ இப்போ இந்த பேரணியும் எப்படி ஒரு பேரணியை முன்னடத்துறது, எப்படி நிகழ்த்துறன்ற பயிற்சி வழங்கும் முகமாக தான் இந்த பேரணி நடக்குது. நவம்பர் 21 பேரணி வேறு யாருக்கான பேரணியாம் இல்லை, நாமலுக்கான பேரணி. நண்பர்களே, இப்படித்தான் அரசியல் விவகாரங்கள் இருக்கிறது. மற்றபுறம் பார்க்கக்குள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் சுமந்திரனை சந்திச்சிருக்கிறார். ஆனால் அதுக்கு என்ன பகுதின்னு சொன்னால் கட்சியின் தலைவர் போகல, பதில் தலைவர் CVK Sivagnanam போகல, தலைவர் போகல. ஆனால் பொதுச் செயலாளர் சுமந்திரனும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரான சாணக்கியனும் போயிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன விடயம் தெரியுதுன்னா, சாணக்கியனுக்கும் சுமந்திரனுக்கும் ஆதரவாகத்தான் இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கிறது. சில வேளைகளில் வடக்கு மாகாண முதல்வராக சுமந்திரன் வரக்கூடிய எதிர்நிலைகளை தான் அவர்கள் பேசியிருப்பார்கள் என்ற விடயம் மிக தெளிவாக தெரியுது. அப்போ இதுலேருந்து பார்க்கணும் நண்பர்களே, என்ன விடயங்கள் யாருக்காக நடக்குது என்ற விஷயங்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும். இதுதான் கடந்த காலங்களில் இடம்பெற்ற, கடந்த வாரத்தில் இடம்பெற்ற அரசியல் சூடுபிடிப்புகள், அரசியல் நிலவரங்கள். எது எவ்வாறு இருந்தாலும் நடப்பவை மக்களுக்கு நன்மையாக நடக்கட்டும் என்ற அடிப்படையிலே நடப்பதை அப்படியே சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.